ஆனியன் மாதிரி இல்லை.
கிராபே காணுமே.
அசா ஒன்றே போதும்னு நினைக்கிறேன்ல உனக்கு. எனக்கு ஒரு வாட்டி பார்க்குறேன்.
பாருங்க, பார்க்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 பக்கம் நான் 10 பக்கம் கூட திருப்பி பாருங்க.
நான் பிடிச்ச ஆர்டர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
பண்ணிட்டாரு, நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
நான் ஒன்று பிடிச்சிக்கிட்டேன்.
வேணாம், அப்புறம் அப்புறம் வயிறு ஃபுல்லாக வேணாம்.
மொபைல் நம்பரா 8667868351.
ஏன் சூப் குடிச்சாதான் உங்களுக்கு அடுத்தது யாராவது இறங்குமா? ஏன் சூப் இல்லை சாப்பிட மாட்டீங்களா?
ஒரு ரெஸ்டாரண்ட் வந்தால் இந்த மாதிரி ஒரு
ஆ, இதுக்கு இதுவும் சொல்கிறீங்க, அப்புறம் அதுவும் சொல்கிறது.
தலை. ஆக்சுவலாக பெரிய பெரிய ஹோட்டலில் வந்தால் அந்த மாதிரி உக்காந்துருவோம்ல சாப்பாட்டுக்கு வர்றதுக்கு, அது எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது.
ம், இதில் என்ன ஜாலி?
லிஃப்ட் வருது.
சும்மா எதுவுமே இல்லாமல் உட்காந்துக்கிறது ஒரு ஜாலியா?
அது எனக்கு பிடிக்கும். அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் அப்படியே ஆர்டர் போட்டு அப்படியே அப்படியே வெயிட் பண்ணிக்கிறது, அப்படியே ரோடெலாம் அப்படியே பார்த்துனே வண்டி போகிறதுல அப்படியே இப்படிலாம் ஷோர்
முன்னாடி இது புதுசாக இருக்குது. இவர் மட்டும் ஏதாவது புதுசு புதுசாக பேசுறது. வெயிட் பண்ணுறது ஒரு ஜாலியாக.
சாதாரணமாக பார்க்கறது.
நம்மளுக்கு வெயிட் பண்ணுறது போர் அடிக்கும்ல.
அது வச்சா ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணுறதுனா ஒரு தனி சுகம் தான். நான் ஃபுட்டுக்காக அப்படியே ஏங்கி ஏங்கி ஏங்கி.
ஏங்கிறதுலாம் உங்களுக்கு ஹாப்பி.
சரி, நல்லா கேட்டு எங்கதெல்லாம் ஒரு ஹாப்பி. ம்,
அம்மா மீனில் யாரும் கை வச்சிடாதீங்க. ஏன்னா வரப்போகிறது ஒரு மீன் தான்.
சரி, அப்போ நீங்கள் பிரியாணியில் கை வச்சு, அதான் அப்போ பிரியாணியில் யாரும் கை வச்சா இவரை கை வைக்க வேணா சொல்லுமா?
வரப்போது ஒரு பிரியாணி தான். ஏதோ வரப்போகிறது ஒரு மீன் நீங்க அதே மாதிரி தான் வரப்போது ஒரு பிரியாணி.
பிரியாணி ஒரு பிரியாணி சாப்பிட மாட்டேன்.
யாரு? நான் சாப்பிடுவேன்.
நீ தான் சாப்பிட மாட்டேன். ஷேர் பண்ணி சாப்பிட்டு பாரு. பிரியாணி பொறுத்த வரைக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுல தான் அந்த முது சுதந்திரமா அது என்னது
முடியாது.
யோசிச்சு சொல்லுங்க.
அதான் யோசிச்சு போதும்.
முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அங்கே தான் இருக்குது.
கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்கப்பா. நானே வச்சு
எனக்கு அப்படி இல்லை, ஷேர் பண்ணி சாப்பிட்றதுலாம் இல்லை, தனியாக
ம்,
தனியாக ஒண்டி கட்டே சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
சாப்பிட்றதா. ஆ,
நம்ம சாப்பிடக்கூடாது. எங்கே எது வேணால் சாப்பிடலாம்.
சாப்பிடு.
ஃபுட்டை ஷேர் பண்ணி சாப்பிட்றதுல தான் சுகமே.
சரி, ஓகே, ஃபிஷ் நாங்கள் எடுத்துப்போம்.
அப்ப வஞ்சர மீன் எங்களுக்கும் ஷேர்
அது வஞ்சிர மீன் மட்டும் கிடையாது, அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
அது எப்படி, அது எப்படி? ஏ
ஷேர் பண்ணால் ஒரு ஆள் வந்து சாப்பிட முடியாது.
வரும் வரும். ஆமா, பிரியாணிலே கொஞ்சமா தான்
அவருக்குன்னா ஒரு
நான் தான்
வருது.
நியாயம்.
பிரியாணியை வாங்கிக்கலையே.
சரி, அப்படியா?
நான் அது போல் தான் என்னோடய பிரியாணியை விட்டு கொடுத்து தான் நான் வந்து
சரி, பிரியாணிலேருந்து ஒரு சாதம் கூட எடுக்க மாட்டீங்களா?
பிரியாணி உன்னால் ஒரு முழுசாக சாப்பிட முடியாது, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நான்.
நான் எனக்கு ஹெல்ப்பே வேணாம். நான் உங்களை கை வைக்கல, நீங்கள் எதில் கை வைக்கக்கூடாது.
ஹெல்ப் பண்றது கொஞ்சம் யாராவது கேட்டாங்கன்னா செய்யலாம்.
டீலா?
சரி நான் கொஞ்சம் தரேன், இவ்வளோண்டு தரேன்.
நான் அப்போ அதுக்கு நீங்கள் எவ்வளோ தரீங்களோ அதான் நான் தரேன்.
ஸோ சரி எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ,
இதை ஃபஸ்ட்டே சொன்னேன், மனர் பேசியிருக்க தேவையில்ல.
குட்.
ஆனால் நிறையா எடுத்துக்காதீங்க.
அதே தான்.
நான் வயிறு ஃபுல்லாக இருக்கணும்.
அப்போ நீங்களும் நிறைய எடுத்துக்காதீங்க.
நான் ஃபஸ்ட் டைம் வரேன், கொஞ்சம் இதுவாக இருங்க. அதுவும் இந்த இடம் வந்து ஒரு மாதிரியா இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி நான் கொஞ்சம் சந்தோஷமாக ஃபுட்டு நான் சாப்பிட்றேன்.
ஒரே மாதிரி டாடி நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
அதான்
இல்லைடா, நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்பா எதுவுமே ஆர்டர் பண்ணல, வெறும் மீன் மட்டும் தான் ஒன்றே ஒன்று ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
இந்தாங்க பாருங்க.
கம்மி.
ஆனால் சாப்பிட போகிறது நீங்களும் தானே.
திருப்பி டைரி எடுக்கிறா.
உங்கள் அம்மா தப்ப.
ஏ ஆமாம், என்ன தான் இருக்குது அவ்வளோ அவ்வளோ டைரி? அந்த டைரியை காட்டுங்க. ஐயோ எவ்வளோ பெரிய டைரி.
நானே இப்போதான் பார்க்க.
ம் நான்சி ஆர்டர் போட்டு பார்த்து தூங்கிட்ட.
உங்களுக்கு தான் ஆர்டர் போகிறது ஒரு சுகம் இல்லை. நீங்கள் சுகமாக இருங்க உட்காந்து. நான் தூங்குறேன்.
எங்களால் அப்படி இருக்க முடியாது.
ஆர்டர் போட்டேன் டேபிளில் பார்த்து தூங்குறா.
Me too.
ஆஹா,
ஆர்டர் பண்ணதே வந்துச்சு.
தட்டுக்கேற்ற மாதிரி இலை. வாவ், ஆ செம்மையா இதுண்ணா. தட்டுக்கேற்ற இலை சூப்பராக இது. மட்டன் இது. ஆ
வெங்காயம் வெங்காயம் தான் பிடிக்கும், பிடிக்காது.
வாவ்,
வெங்காயம்
ரெண்டு குருமா, ரைத்தா.
பெப்பர் இல்லை, இந்த ஆனியன் மாதிரி இல்லை.
தாத்தா காரில் உட்காந்து தூங்க போகிறேன். ம், வேற என்ன வாங்கி தரப்போற?
நான் வேற எதுவும் வாங்கி தரல.
ம்.